இன்றைக்கு ஒரு கூழ் வெப்பம் வந்து மீன்கள் வாங்குகிறோம். இப்போ இறால் வாங்கியாச்சு. வந்து கச்சா கடலுக்கு வந்து நாங்கள் பெருசாக மீன் இன்னும் வரத்து காணல. வந்து எல்லாம் கொண்டு போயிட்டு போல இந்த மீன் கொட்டினா பார்ப்போம் என்ன மீனாண்டு. மீன் கொட்டினா இப்போ இதில் கொட்டித்தான் விலை பேசி எடுக்கணும். ஆக்கள் எல்லாரும் கூறப்படுது. விலை கூறினோம் விரும்பினாக்கள் விரும்பி எடுப்பினோம். எடுத்து தாங்கள் கொண்டு போய் இங்காலையும் மீன்கள் கொண்டு வந்து வைக்கணும். நாங்கள் இதுலையும் பார்த்து வாங்குவோம். மீன் எடுக்கிறாரு, பிடிச்சி பிடிச்சி கொண்டு வந்து வச்சு ஒரு ஒரு மீனாக எடுத்து கொண்டு இருக்கிறாரு. கூழுக்காக வேண்டி எல்லாம் கலந்து வாங்கணுன்றதுக்காக வேண்டி நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒரு ஒரு வித்தியாசம் ஒரு மீன்கள் வாங்கி பார்க்குறோம். இப்போ வந்து இந்த மீன்
நூறு மீன் அது முழு போடக்கூடாது.
சாரி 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 சாரி
எல்லா இடத்துலையும் வந்து
சரி, அதான் எனக்கு எது எதாண்டு தெரியாதான் கேட்டு வந்தோம். உங்களுக்கு கேட்டா தானே தெரியும்.
கூழுக்காக வேண்டி என்ன மீன் போடலாம்னு கேட்டு வாங்குகிறோம். இதுக்குள்ள இது கிடக்குது இந்த மீன்
ஒன்று கொடுத்தாரு. ஒன்று ஒரு செய்தி
கச்சா கடல். இன்றைக்கு கொஞ்சம் கூட அங்கே நிற்கணும். இறால் அது ரெண்டு மூணு வகையான மீன் வாங்கி இங்கே பார்த்துருப்பீர்கள் வாங்கின மீன்கள். இப்போ என்னென்னா நண்டு இல்லை, வேறு வேறு மீன்கள் வாங்குறதுக்கு இப்போ நாங்கள் சந்தைக்கு தான் போக வேண்டியிருக்கு. நண்டு இல்லாமல் இருக்குது. இப்போ நண்டை தேடி திரியிறோம். இதில் வந்து ஒரு போட் வந்திருக்கு, போய் பார்ப்போம். போடலாமா? துடிக்குது மீன், துடிக்குது.
கூழு
கூழு கூழுக்கு இதில்
கூழு பார்க்கல கூழு எவ்வளோ எவ்வளோ சொல்லாத.
சரி மீன் துடிச்சு துடிச்சு விழுது. முந்நூறு அதுவும் வாங்கியாச்சு. கூழுக்காக வேண்டிய நல்ல மீனை ரேட்டை கேட்டால் அவைக்கு தெரியும்.
என்ன சரி சரி.
இறால் மற்ற இதுகளெல்லாம் வாங்கிட்டோம். இப்போ நண்டு இல்லை இங்கே கச்சை கடலில். இன்றைக்கு நண்டு வேலைக்கு வந்து முடிஞ்சுதான். அப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். சந்தையில் தான் போய் வாங்கணும். அப்போ ம் வாங்கின மீன்கள் துடிக்குதாம். எங்கே துடிக்குதா? ம் அது இது என்ன பேர்?
பெரியா பெரியா பெரியா
என்ன எரியால். அது துடிக்குதாம். அந்த கூழுக்கு கையில் இருக்க துடிச்சு கொண்டு வலிக்குது. ஓகே, நல்ல பேக் இது, இதுக்குள்ள வைங்கோ. சரி, ஓகே, இதுக்குள்ள வச்சு நாங்கள் இப்போ சந்தைக்கு கிளம்ப போகிறோம். இப்போ நாங்கள் கூழ் காய்ச்சறதுக்கு நண்டு அங்கே நண்டு இல்லாமல் போச்சு. அப்போ கொடியாம சந்தைக்கு வந்திருக்கிறோம். நண்டு வாங்குவோம் வந்து கொடியாம சந்தைக்கு இறங்கியாச்சு. கொடியாம சந்தை, மீன் சந்தை, என்னென்ன மீன் எப்படி பாருங்க. இப்போ நண்டு இருக்குது, நண்டை தேடி தான் வந்தாங்க. அப்புறம் நண்டை தேடி நேராக வந்துட்டோம். நண்டு இறால் வாங்கிட்டோம். நண்டு இன்றைக்கு ஆயிரத்தி அறநூறு. சரி, அதில் மீன் குறைவு இன்றைக்கு. இன்றைக்கு மீன் குறைவு, ஞாயிற்றுக்கிழமை தானே. இதால் வெட்டு மீன் இருக்குது. இதால் நண்டு. இன்றைக்கு மீன் குறைவு நார்மலாக. நண்டு தேடி வந்து நாள் கூழுக்கு பார்ப்போம், வாங்கிட்டு வாங்கிக்க பார்ப்போம். கூழுக்கு கிளறு நிலமா இப்போ கிளறு வாங்க கொண்டு வந்தோம்னா நண்டு வாங்கியாச்சு. நண்டு நண்டு வாங்கியாச்சு. இப்போ கூழுக்கு கால் கிலோ கொஞ்சம் போட்டால் நல்லா வந்து இப்போ கால் கிலோ வாங்குறேன். கூழுக்கு திருக்க நல்லதா. ம் கூழுக்குரிய சாமான் கொஞ்சம் வாங்கியாச்சு எல்லாம். இனி மரக்கறி பைத்தங்காயம் பிளாக்கோட்டையும் வேறு என்ன மரவள்ளிக்கிழங்கும் வாங்க போகிறோம். இப்போ தேங்காய் பிஸ்னஸ் நடந்து தேங்காய் பிஸ்னஸ். அதுக்குள்ள நாங்கள் இப்போ மரக்கறி கடைக்கு போகிறோம். மரக்கறி வாங்குவோம் போய் கொண்டிருக்கிறோம். கொடியாமத்துக்குள்ள ஆட்டோக்கள் நிற்குது. கூழுக்கு மரவள்ளி கிழங்கு வாங்கப்படுது.
மரவள்ளி கிழங்கும் பைத்தங்காயும் மாங்காயும் வாங்க.
பைத்தங்காயம் மாங்காயும் வாங்க போகிறோம்.
மரவள்ளி கிழங்கு இருக்கா நல்லதா எடுத்து
கூழுக்குரியது பைத்தங்காய் கிழங்கு வாங்கியாச்சு. இனி போய் கூழை காய்ச்ச வேண்டியா கிளம்ப போகிறோம். கூழுக்கு மாங்காய் வீட்டை கண்டு பார்த்தா மாங்காயை மறந்துட்டு இப்போ மாங்காய் வாங்குவோன்ட்டு திருப்பி வந்து இப்போ மாங்காய் வாங்குகிறோம். மாங்காய் ரெடி ஆகுது. மாங்காய் வாங்கினா இனி ரெடி எல்லாம் முடிஞ்சு அதில் வரைக்கும் கூழுக்குரிய வாங்கினாச்சு. அதில் மாம்பழம் கிடக்குது. மாங்காயும் வாங்கியாச்சு. கிளம்ப போகிறோம். சரி, நாங்கள் கிளம்ப போகிறோம். சந்தையை விட்டு வலிக்கிட்டாச்சு. இதால் போய் கார் எடுக்கிறது தான். என் வேகமாக போகிறோம். கூழ் இப்போவே ஆசையாக இருக்குது குடிக்கணும் மாதிரி.